Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasushyamin சார் இணைகிறார். வணக்கம் சார்.
திருமலை வணக்கம்.
நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு, இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தமிழகத்துக்கான பிரதிநிதித்துவம் குறையிறது அப்படின்றதுக்காக ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்துக்கு பின்னர் முதலமைச்சர் தனது எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்கும் போது, தென் மாநில முதலமைச்சர்களை சந்தித்து ஒரு ஒருங்கிணைப்பு குழு அமைக்கணும், தென்னிந்திய மாநில உரிமைகள் பறிப்புக்கு எதிராக போராட்டத்தை நடத்த வேண்டும் வலியுறுத்தினாங்க அப்படின்னு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு. தமிழகத்தை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துகிறார்கள் அப்படின்னும் முதலமைச்சர் பேசியிருக்காரு. ஆனா Annamalai இதற்கு என்ன விமர்சனம் பண்றாருன்னா, தொகுதிகளை அதிகப்படுத்தினாலோ குறைத்தாலோ அந்த ஏழு புள்ளி ஒரு சதவீதம்ன்றது அப்படியே தான் இருக்க போகுது, இன்னும் எந்த பதிலுமே சொல்லல, அதுக்குள்ள ஏன் இந்த மாதிரியான தென்னிந்திய முதல்வர்கள்லாம் ஒருங்கிணைக்கணும், போராட்டம் நடத்தணும்லாம் முதலமைச்சர் பேசணும் அப்படின்னு Annamalai கேட்கிறார். Annamalai யோட விமர்சனம் சரியானது தானா சார்?
Annamalai விமர்சனம் வரலாறு அறியாத விமர்சனம். நான் பத்திரிகையாளனாக வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு சற்று முன்னதாக அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த MGR அவர்கள் தென்னிந்திய முதல்வர்கள் மாநாட்டை கூட்டினார். அதாவது கர்நாடகா, இன்றைய ஆந்திரா, தெலுங்கானா சேர்ந்த பகுதி, கேரளா, தமிழ்நாடு. என்ன காரணம் அப்படின்னா நிதி பகிர்வு. நிதி பகிர்வு பெரிய பிரச்சனையாக இருந்தது. MGR அவர்கள் நேரில் நிதி கேட்டும் பிரதமர் மொரார்ஜி தேசாய் கொடுக்கவில்லை. இப்ப என்ன பிரச்சனையோ அதே பிரச்சனை தான். அப்போ அவர் வந்து நிதி பகிர்வை வலியுறுத்துவதற்கு தென்னிந்திய மாநிலங்கள் எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனை இருந்துச்சு. ஜனதா ஆட்சிக்கு வந்தது எழுபத்தி ஏழு, உங்களுக்கு தெரியும். அதாவது indiragandhi அம்மையார் தோற்கடிக்கப்பட்டு. ஆனால் தென் மாநிலங்கள்ல ஜனதா எங்கேயுமே வரல. இப்போ எப்படி bjp இருக்கோ அதே மாதிரியான ஒரு நிலைமை தான். இப்போ ஜனதா எங்க ஆட்சி இருக்கோ அங்கே அதிக நிதி பகிர்வு கொடுத்தாங்க. அது குறிப்பாக வட இந்திய மாநிலம் தான். ஆக்சுவலாக ஜெயபிரகாஷ் நாராயணன் கூட்டிய அந்த பாட்னா பேரணிக்கெல்லாம் நான் போயிருக்கேன். நான் இப்போ பஞ்சாப் ஹரியானாவில் வேலை பார்த்துட்டு இருந்தேன், பஞ்சாப் ஹரியானா ராஜஸ்தான். அப்போ இயல்பாக இந்த பிரச்சனை ரொம்ப நாளாக இந்தியாவில் இருக்கு. அப்பவுமே இதே விமர்சனம் வைத்தார்கள். என்னன்னா, ஏன் முதல்வர் MGR அவசரப்படுகிறார், இப்போதானே ஆட்சி வந்திருக்கு, இன்னும் நிதி பகிர்வு பற்றியெல்லாம், அதாவது பெர்சன்டேஜ் பேசிஸ்ல நிதி பகிர்வு நமக்கு தரணும். இப்போ நம்ம ஐம்பது பர்சன்ட் கேட்குறோம், நம்ம செலுத்துற வரியில ஐம்பது சதவீதம். இப்போ இருக்கிற நிதி ஆயோக்கு வேற மாதிரியான பவர். அப்போ வந்து ஃபைனான்ஸ் கமிஷன் மாதிரி நிதி பகிர்ந்து கொடுக்கிற ஒரு அமைப்பு. manmohansingh லாம் அதுல வந்து தலைவராக இருந்திருக்காரு rajivgandhi காலத்துல. அப்பவுமே சரியான நிதி கிடைக்கல. ஆனா விமர்சனம் என்ன வந்துச்சுன்னா, எதுக்கு MGR அவசரப்படுறாரு, இப்பதானே ஆட்சி வந்திருக்கு, இப்பதான் ஃபைனான்ஸ் கமிஷன்லாம் செட் பண்ணியிருக்கோம், பெரிய indiragandhi அம்மையாரை தோற்கடித்து இப்பதான் நிம்மதி பெருமூச்சு விட்டு ஜனநாயகத்தை மீட்டு எடுத்திருக்கிறோம், போக போக தான் இதெல்லாம் சரியா வரும் இப்படிதான் சொன்னாங்க. அது எப்போதுமே அப்படி வர்றது இல்லைங்கிறதான் இதுல வருத்தத்துக்குரிய விஷயம். இப்போ delimitation delimitation சொன்னாலும் அது வந்து மக்களவை மறுசீரமைப்பு. அதாவது நம்ம எப்போதும் இல்லாத மாதிரி இப்போ மக்களவை மறுசீரமைப்பு செய்யப்பட போகிறது. மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவம். அப்போ மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவம் ஏன் தேவை? அதிகார பகிர்வு இருக்கிற நாட்டில் எவ்வளோ எம்பிஸ் அதிகமாக இருக்காங்களோ அவ்வளோ குரல் அப்போ தான் எழுப்ப முடியும். அதிகார பகிர்வு மாநிலங்களுக்கு ஆதரவாக இருந்தால் எந்த பிரச்சனையும் வராதுங்க. உதாரணமாக அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுலேருந்து ஒரே எம்பி எண்ணிக்கை தான். எம்பின்னா அங்கே ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். என்ன காரணம் அப்படின்னா கான்ஸ்டியூஷன்லேயே வந்து ஃபெடரல் பவர்ஸ் ரொம்ப கம்மி, நாணயம், வெளிநாட்டு மதிப்பு, இப்படியான சில விஷயங்கள் தான். ட்ரம்ப் போடுறது எல்லாமே எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் தான் இன்றைய தேதி வரைக்கும். எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் ஆட்டோமேட்டிக்காக கோர்ட்டில் வந்து அடி வாங்கிக்கிட்டே இருக்கு அவர் போடுற எல்லா ஆர்டருமே. எஞ்சிய அதிகாரங்கள் எல்லா மாநிலங்களுக்கு, புதிய அதிகாரங்கள் வந்தாலும் அதுவும் மாநிலங்களுக்கு. இதுதான் கான்ஸ்டியூஷன். இப்போ நம்ம கான்ஸ்டியூஷன் அப்படி இல்லை, மோர் டுவர்ட்ஸ் சென்டர். இந்தியா சுதந்திரம் ஆன பிறகு வலிமையான நாடு வேணும், அதனால மத்திய அரசாங்கத்துக்கு அதிக அதிகாரம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். மூணு பட்டியல் வச்சிருக்கோம், மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல். நிறைய நாடுகளில் ஒரே பட்டியல் தான், மத்திய பட்டியல் மட்டும்தான். எல்லா அதிகாரமும் பிற அதிகாரங்கள் எல்லாம் மாநிலங்களுக்கு, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள் அது. அப்போ இப்படியான சூழ்நிலையில் மத்திய பட்டியலில் அதிக அதிகாரம் இருக்கும்போது, இன்னும் சொல்லப்போனால் மாநில அதிகாரங்களை அவ்வப்போது பறித்து பொது பட்டியல் கொண்டு போகும்போது indiragandhi இதுக்கு விலக்கல்ல. நமக்கு வந்து எம்பிக்கள் எண்ணிக்கை குறைந்தால் எந்த விதமான கோரிக்கையும் வலியுறுத்த முடியாது. இது தென்னிந்திய மாநிலங்களோட நிலவரம், தமிழ்நாடுன்னு இல்லை. அப்போ என்ன பயம், இப்ப என்ன அவசரம்? இன்னும் ஜனத்தொகை கணக்கெடுப்பு எப்போன்னா இன்னும் சொல்லவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அதுவும் first census after two thousand twenty six தான் இருக்கு. டுவெண்ட்டி சிக்ஸுக்கு பிறகு வர்ற சென்சஸ் அப்படிதான் நம்ம கணக்கில் எடுத்துக்கிடணும். Annamalai யோட கருத்து அதுதான். ஆனா உண்மையான பிரச்சனை என்னன்னா ரீஅப்போர்ஷன்மெண்ட். அதாவது மறுசீரமைப்பு கமிஷன், மறுசீரமைப்புக்கு முன்னாடி ஒரு ஆக்ட் வர பார்லிமெண்ட்ல வரணும், delimitation ஆக்ட். அதுக்கெல்லாம் முன்னாடியே வந்து ரீஅப்போர்ஷன்மெண்ட்னா என்ன என்றால், நம்மளோட பாப்புலேஷன் படியான பத்து லட்சம் பேருக்கு ஒரு மக்கள் பிரதிநிதிங்கிற கணக்கு. இப்போ அது utterpradesh ல முப்பது முப்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு மக்கள் பிரதிநிதி, ராஜஸ்தான் அந்த மாதிரி மாநிலங்கள்ல. அதை வந்து நம்ம ரீஅப்போர்ஷன் பண்ணணும். மக்களவையை மாற்றி அமைப்பதுன்னு முடிவு செஞ்சுட்டா அதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் மூலமா இருக்கிற இப்ப இருக்கிற தொகுதிகளை மொத்தம் இருக்கிற ஒரு அது உதாரணமா ஐநூத்தி ஐம்பது தொகுதின்னு வச்சுக்கோங்க, சராசரியா குத்து மதிப்பா சொல்றேன், ஐநூத்தி ஐம்பதை திருப்பி ரீஅப்போர்ஷன் பண்ணணும், ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அப்படி பண்ணும்போதே தமிழ்நாட்டு முப்பது இல்லைன்னா முப்பத்தொன்னு தான் வரும். நாளைக்கு நினைச்சா நாளை கழிச்சு ஆர்டர் போடலாம். அதாவது அது நேரடியா நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிக்கிற ஆபத்து. Annamalai சொல்ற மாதிரி எப்பவுமோ வர்ற ஆபத்தெல்லாம் கிடையாது. அந்த பவர் பாயிண்ட்ல அதெல்லாமே விளக்கியிருந்தாங்க ரீஅப்போர்ஷன்மெண்ட்னா என்ன. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம அதை பண்ணியிருக்கோம்.
அப்போ இப்பவும் அதான் பண்ண போறோம். எழுபத்தொன்னுக்கு பிறகு நம்ம மாற்றி அமைக்கலைங்க. இருபத்தஞ்சு வருஷம் indiragandhi அம்மையார் சீலிங், அப்புறம் இருபத்தஞ்சு வருஷம் vajpayee சீலிங், மாற்றி அமைக்கல. ஆனா நடைமுறை என்பது இதுதான். அப்போ அதுக்கும் முன்னாடியே இதை தடுத்து நிற்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. நீங்க மக்களவையவே கூட்ட வேண்டியதே இல்லை, எண்ணூத்தி சொச்சமா மாற்ற வேண்டியதே இல்லை. அதுக்கு முந்தைய நடவடிக்கையிலேயே உங்களுக்கு சீட்டு குறையும், எண்ணிக்கை குறையும். என்ன காரணம்னா வட இந்திய மாநிலங்கள் கேட்பாங்க, எங்களுக்கு இவ்வளவு பாப்புலேஷன் இருக்குங்க, தமிழ்நாட்டில் இத்தனை லட்சம் பேருக்கு தான் வந்து ஒரு எம்பி, கேரளால இத்தனை லட்சம் பேருக்கு தான் ஒரு எம்பி, எங்களுக்கு பாருங்க ஏகப்பட்ட லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருக்காங்க, என்ன மக்கள் பணி ஆற்ற முடியும்? எனவே நீங்க வந்து ஆக்ட் கொண்டு வரதுக்கு முன்னாடி இருக்கிற எம்பி எண்ணிக்கையின் தொகுதியை மறுசீரமைப்பு பண்ணுங்கிற அந்த கொஸ்டின் வரும், முன்பு வந்தது. எனவேதான் இது நமக்கு இப்போ வந்து ரொம்ப அவசர தேவையாக மாறுகிறது. இது வந்த பின் காக்க முடியாது, இது வருமுன் காக்க வேண்டிய விஷயம்.
மத்திய அரசாங்கம் ஒண்ணு தெளிவுபடுத்தணும், இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் நம்ம நடைமுறைப்படுத்த போறோம், மறுசீரமைப்பு பண்ண போறோம்னு சொல்லணும். இல்ல indiragandhi vajpayee அனௌன்ஸ் பண்ண மாதிரி இது இருக்கிறதையே தொடர போறோம்னு சொல்லணும். ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு சொல்லிருச்சுன்னா இதுக்கான ஒரு தீர்வு அமையும் இல்லை. ஆனா அது மத்திய அரசு அதை சொல்லாம தமிழ்நாட்டுக்கு குறையாது, பிரதிநிதித்துவம் குறையாது அப்படின்னு amitsha சொல்லிட்டு போறாரு அப்படின்றது மட்டுமே எடுத்துக்கலாமா?
அதுல உண்மையான சிக்கல் என்னன்னா மத்திய அரசு அப்படி சொல்லாது. புதிய பாராளுமன்ற கட்டடம் திறக்கும் போதே கிட்டத்தட்ட எண்ணூத்தி எண்பதுக்கு மேல சீட்டு போட்டிருக்குல்ல. ரெண்டாவது அவங்களுக்கு பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் இருக்கு. அப்படிங்கும்போது ஒரு நாள் அவங்க சொல்ல மாட்டாங்க. நம்ம இந்த பிரச்சனையை வந்து வெளியில எடுத்துட்டு வந்தாதான் இப்பதான் பதில் சொல்றாங்க, இது வரைக்கும் சொல்லல. சரி, நம்ம சென்சஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கோவிட் இருந்துச்சுங்க, நடத்த முடியல. இருபத்தி ரெண்டுல இதே கவர்மெண்ட் தானே இருந்துச்சு, bjp கவர்மெண்ட் தானே. இருபத்தி ரெண்டுல சென்சஸ் ஆரம்பிச்சிருந்தா இப்போ ஓரளவுக்கு நமக்கு சில ஃபிகர்ஸ் கிடைச்சிருக்கும்ல.
ம்.
நம்ம vajpayee அரசு இருபத்தஞ்சு வருஷம் மக்களவை தொகுதி கூட்டப்படாதுன்னு சொல்லும் போது எப்போ கூட்டப்படணும்னு சொல்லியிருக்காங்க. எப்போ கூட்டப்படணும்னா first census after two thousand twenty six. அப்ப இருபத்தி ரெண்டுல ஒரு சென்சஸ் எடுத்திருந்தா அது வேற மாதிரி இருந்திருக்கும், ஃபிகர்ஸ் வேற மாதிரி கிடைச்சிருக்கும். இப்போ நம்மகிட்ட இருக்கிற பழைய ஃபிகரை வச்சுதான் நம்ம பேசணும். அதான் ரெண்டாயிரத்தி நம்ம மொத்தமா வந்துங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஃப்ரீஸ் பண்ணிட்டோம். அதுக்கு பிறகு பத்து வருஷத்துக்கு ஒருக்க சென்சஸ் எடுத்திருக்கோம். லாஸ்ட் சென்சஸ் ஃபிகர்ஸ் வச்சுதான் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அதுலயே வந்து இந்த ரீஅப்போர்ஷன்மெண்ட் ப்ராப்ளம் வருது. அப்போ மத்திய அரசாங்கம் மக்களவையை நாங்க மாற்றி அமைக்க போறதே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. என்ன காரணம்னா மக்களவையை மாற்றி அமைச்சா rajyasabha வையும் மாற்றி அமைக்கலாம்.
இத்தனை loksabha எம்பிக்கு ஒரு rajyasabha எம்பி. அதுலயும் அவங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்கு bjpக்கு. உண்மையான பயம் என்ன தெரியுமாங்க, bjp இது வரைக்கும் ஜனநாயக விரோதமா தான் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க வந்து ஜனநாயக விழுமியங்களை கடைபிடித்தார்களா? இதற்கு முன்பு எடுத்த எத்தனையோ நடவடிக்கைகள்ல amitsha அவர்களோ modi அவர்களோ கடைபிடிக்கல. அதனால இந்த பயம் இயல்பாக எழுது. அப்ப இப்ப இந்த பயத்தை நம்ம முன்னிறுத்தலைன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க முன்பே சொல்லியிருக்கலாமே, இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நிலுவையில இருக்க விஷயம் தானே அப்படிதான் சொல்லுவாங்க.
பாஜகவுக்கு இதுல ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே.
இல்ல, பாரதிய ஜனதாவுக்கான அனுகூலம் என்னன்னா, loksabha எம்பிக்களின் எண்ணிக்கையை பொறுத்தவரையில அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிற மாநிலங்கள் எல்லாத்துலயும் அவங்களுக்கு கூடுதலா எம்பி கிடைக்கும். எம்பி இல்லாம rajyasabha எம்பி கூட கிடைக்கும்ல.
ஓகே, இப்ப நார்த்ல அவங்க உயர்த்திக்குவாங்க, எங்கெங்கெல்லாம் பாஜகவுக்கு எண்ணிக்கை இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி கூடுதலுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ ஒரு சின்ன புள்ளி விவரம் கொடுக்குறேன்.
அந்த மக்கள் தொகையும் அங்க.
இது ஒரு மூணு நாலு நிறுவனங்கள் இந்த புள்ளி விவரங்களை வெளியிட்டு இருக்கு. ஹிந்து பத்திரிகை வந்து இது ரொம்ப டீட்டெயிலாகவும் பண்ணியிருக்காங்க. எண்பது சீட் கொண்ட utterpradesh ரீஅப்போர்ஷன் முன்னாலே தொண்ணூத்தி ஒரு சீட் ஆயிரும். மக்களவையை மாற்றி அமைக்க வேண்டாம், பழைய பாராளுமன்ற கட்டடம் இருக்கதா வச்சாலே தொண்ணூத்தி ஒரு சீட் ஆயிரும். நாற்பது சீட் கொண்ட bihar அதுலேயே ஐம்பது சீட் ஆயிரும். இப்போ மாத்தி அமைச்சா எண்பது சீட் கொண்ட யூபி வந்து நூத்தி இருபத்தி எட்டு சீட் ஆகும். நாற்பது சீட் கொண்ட bihar வந்து எழுபது சீட் ஆகும். bihar தேர்தல் இப்ப தேர்தல் வரப்போகுது bihar ல. இப்பவுமே அங்கொன்று இங்கொன்றுமாக பேச தொடங்கிட்டாங்க, இப்படி மாற்றி அமைக்க போறோம்னு பேச தொடங்கிட்டாங்க. இன்னும் இந்தியால எந்த பகுதியிலும் பேசாத விஷயமே கிடையாது. இதை எதிர்க்கிற மாநிலங்கள் பஞ்சாப், உத்தரகாண்ட், பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலம், வடகிழக்கு மாநிலங்கள், ஹிமாச்சல பிரதேசம், இதெல்லாம் நம்ம சொல்றதுக்கும் கூட கொஞ்சம் முன்பே வந்து பொது வெளியில இதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஆர்கனைஸ்டா என்ன பண்ணிருக்கோம்னா, ஆல் பார்ட்டி மீட் போட்டு ஒரு ரெசல்யூஷன் போட்டு தென்னிந்திய முதல்வர்களை வந்து கூப்பிட்டு தென்னிந்திய எம்பிக்கள் கூட்டி கூட்டுக்குழு அப்படின்னு நம்ம வந்து ஒரு மெத்தாடிக்கலா போறோம். மற்றவங்க அரசியல் வெளியில பொது வெளியில இதை பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் utterpradesh த்துல இப்ப இந்தியா கூட்டணியில akileshyadev இருக்காரு, அவர் இதை பேசுவாருன்னா பேச மாட்டார்ல. அவர் மாநிலத்துல அந்த எம்பி எண்ணிக்கையை குறைக்கணும்னு எப்படி பேசுவாரு? அப்போ இயல்பாகவே வந்து வட இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் இதுல வந்து அவங்களுக்கான அனுகூலம் இருக்கு. தென்னிந்தியாவில இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் அனுகூலம் இல்லை. அப்ப நம்ம தான் இதை பேசி ஆகணும், வேற வழி கிடையாது. annamalai சொல்ற மாதிரி நம்ம வாய் மூடி மௌனியெல்லாம் இதுல இருக்க முடியாது. சரி, இதுல வந்து இன்டர்நேஷனல் உதாரணம் நிறைய இருக்குங்க. இப்போ அமெரிக்கால வந்து ஹவுஸ் ஆஃப் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் நம்ம எம்பி மாதிரி நானூத்தி முப்பத்தஞ்சு சீட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல இருந்து இன்னை வரைக்கும் அதுதான். ட்ரம்பும் modi யும் தோஸ்த் தோஸ்த் தானே. அப்ப அமெரிக்க உதாரணத்தை எடுத்துக்க வேண்டியதானே. ஆனா மாநிலங்களை மாத்தி அமைச்சுக்கிட்டே இருப்பாங்க.
உதாரணமா மா நம்ம மாத்தி அமைக்க வேண்டியது என்ன? நம்மளோட உள்ளாட்சி பிரதிநிதிகளின் எண்ணிக்கையை, எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையை. ஏன்னா அவங்க தான் நேரடியா மக்களோடு தொடர்போடு இருக்காங்க. எம்பிக்களுக்கு இன்னைய தேதிக்குங்க அந்த நிதி கூட கிடையாது. அவங்க சொந்தமா செலவு பண்றதுக்கு ஒரு எம்பி ஃபண்டு கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல, அதெல்லாம் கட் பண்ணி ரொம்ப காலம் ஆச்சு. நீங்க உங்க எம்பியை பார்த்து ஐயா எங்க ஊருக்கு வந்து சாலையே இல்லை போட்டு தரணும்னா அவரால் ஒண்ணுமே செய்ய முடியாது. முன்னாடி வந்து ஏதோ ஒரு வகையில் நமக்கு இந்த தொகுதியில போட்டிருக்கு, இல்ல நம்மளோட கட்சிக்காரர்கள் அதிகமா இருக்காங்கன்னா அவங்க அந்த ஃபண்ட்ல இருந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போதைக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க கொடுக்குற மனுவை ஃபார்வர்டு பண்ணுவாங்க, அது இங்கதான் வரும் மீண்டும். அப்போ ஃபண்டே இல்லாத எம்பி எண்ணிக்கையை ஏத்தி என்ன பிரயோஜனம்? சரி, எண்ணூத்தி எண்பது எம்பி ஆளுக்கு பத்து கோடி ரூபா கொடுக்குற அளவுக்கு எட்டாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபா பட்ஜெட் ப்ரொவிஷன் இருக்கா முதல்ல? அப்போ வந்து டோட்டலா அமெரிக்க உதாரணத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா இது அப்படியே சீல் ஆகணும். கிட்டத்தட்ட அதைத்தான் இந்த சர்வகட்சி கூட்டம் சொல்லுது, முப்பது வருஷத்துக்கு சீல் பண்ணுங்கன்னு. அங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல இருந்து இருக்கு, நூத்தி சொச்சு வருஷமா அதை மாத்தவே இல்லை, நானூத்தி முப்பத்தஞ்சு தான். யூரோப்பியன் யூனியன், அதாவது ஐரோப்பால பல நாடுகள் இருக்கு, ஒவ்வொரு நாட்டுக்கும் வெவ்வேறு மாதிரியான அமைப்பு. ஆனா எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒன்றியம் வச்சிருக்காங்க, ஐரோப்பிய ஒன்றியம். சமீபத்துல கூட அந்த தலைவர் வந்து modi எல்லாம் பார்த்துட்டு போனாங்க. ஐரோப்பிய ஒன்றியத்துல அவங்க கடைபிடிக்கிற மெத்தடு வந்து சேம் எண்ணிக்கை தான், செவன் டுவெண்ட்டி. ஐரோப்பிய பார்லிமெண்ட், அது ஐரோப்பிய ஒன்றியத்தோட மக்களவை. எழுநூத்தி இருபதை வந்து ரீஅப்போர்ஷன் பண்ணியிருக்காங்க திருப்பி அந்தந்த ஒவ்வொரு நாடுகளுக்கும் தகுந்த மாதிரி. அப்போ நம்ம வந்து ஒண்ணு உலக உதாரணத்தை பின்பற்றணும், இல்ல உள்ளூர் உதாரணம் என்றால் மாநிலங்கள் பாதிக்காதபடி நீங்க உயர்த்தணும். ரைட்டு, நமக்கு ஏழு சதவீதம் அது அப்படியே ரீட்டைன் ஆகுங்க. amitsha சொல்லிட்டாரு, உங்களுக்கு என்ன பிரதிநிதித்துவம் இருக்கோ அது அப்படியே ரீட்டைன் ஆகும். ஏழு சதவீதம் நமக்கு ரீட்டைன் ஆனா utterpradesh, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இங்க மாநிலத்தில் இருக்கிற பிற அரசியல் கட்சிகள், பாரதிய ஜனதாவுக்கு எதிரான அல்லது இந்தியா கூட்டணி அரசியல் கட்சின்னு வச்சுக்கோங்க, அவங்க அதை ஒத்துக்குவாங்களா? ஒரு டிவிஷன் கொஸ்டின் இது. நாட்டை வந்து ஏதாவது ஒரு வகையில இது வந்து பெரிய அளவுக்கு மோதலை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப இதை தொடாம தான் இருக்கணும். தொடாம இருக்கிறதுக்கான ஒரே வழி என்னன்னா இப்ப இருக்கிற எம்பி எண்ணிக்கையை அப்படியே வச்சுக்கிறது தான். நான் வந்து அதை தாங்க ஆதரிக்கிறேன். என்ன காரணம்னா எம்பியால என்னங்க பயன் சொல்லுங்களேன்? எம்பிக்கு சம்பளம் கிடைக்குது, பென்ஷன் கிடைக்குது, வாழ்வு வசதி எல்லாம் கிடைக்காது, தவிர மக்களுக்கு என்ன கிடைக்குது? எண்ணூத்தி எண்பது எம்பி ஆக்கி எட்டாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபா நம்ம பணத்தை அவங்களுக்கு கொடுத்து இன்னும் போக்குவரத்து செலவு அதெல்லாம் வேற இருக்கு. எம்பி நிதி போக சம்பளம், போக்குவரத்து செலவு எல்லாம் இருக்கு. பார்லிமெண்ட்ல rajyasabha நடக்கும்போது பாருங்க, அங்க வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் இடம் காலியா தான் இருக்கும்.
loksabhaல கூச்சலும் குழப்பமும் தான். சபாநாயகர் எந்திரிச்சு அப்பப்ப சபையை ஒத்தி வச்சுக்கிட்டு போயிட்டே இருக்காரு. என்ன பயன் மக்களுக்கு, என்ன பயன்? அதான் என்னோட கேள்வி. அப்போ நம்ம ஒரு சிஸ்டத்துக்குள்ள இருக்கோம், பார்லிமெண்ட் சிஸ்டத்துக்குள்ள இருக்கோம். நம்ம அரசியல் சாசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஜனத்தொகைக்கு ஏற்றவாறு நீங்க எம்எல்ஏ எம்பி எண்ணிக்கையை மாத்தி அமைச்சுக்கிட்டே இருங்கன்னு சொல்லுது. அதைத்தான் வந்து அந்த ஆபரேஷனை தான் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுது எழுபத்தொன்னுலயும் அப்புறம் vajpayee காலத்துலயும். இப்போ அதே தான் இப்பவும் செய்ய முடியும். ஏன்னா இல்லைன்னா கான்ஸ்டியூஷன்ல இருந்து அந்த போர்ஷனை நம்ம எடுக்கணும். அப்போ இதுக்கான ஒரு டிஸ்கஷன், திங்கிங் இதெல்லாம் அகில இந்திய அளவுல எழுவதற்கு திமுக அரசு முயற்சித்திருக்கிறது. நீங்க வந்து அரசு பேர்ல ஆயிரம் குறை சொல்லுவாங்க, அது அரசியல் திசை திருப்பல் என்ன வேணாலும் சொல்லுங்க. இந்த பிரச்சனை பேசப்படணுமா பேசப்பட வேண்டாமாங்கிறதான் கேள்வி. Annamalai பேசப்பட வேண்டான்றாரு, அது தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிறதுக்கான ஒரு சூழல் இருக்குன்னு நீங்க பாக்குறீங்களா? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட இப்ப கேள்வி கேட்கும்போது இதற்கு முந்தையெல்லாம் பேசும்போது அவரு மறுத்தாரு. ஆனா ஆறு மாதம் கழித்து பேசுவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா ஒரு ஃபார்மேஷனுக்கு வந்துட்டாங்களா பாஜகவோட போவதுன்னு?
ஆறு ஆறு மாசத்துக்குள்ள இந்த ரெட்டை இலை வழக்கெல்லாம் டிஸ்மிஸ் ஆயிருங்கிற நம்பிக்கையில சொல்றாருக்க. தமிழ்நாட்டுல இப்ப வந்து ஐடியாலஜிக்கல் வார்னு Annamalai யை தான் சொல்றாரு. மொழி கொள்கை, மாநில நலன், இந்த ரெண்டு விஷயத்திலையும் அதிமுக திமுக ரெட்டை குழல் துப்பாக்கி தான். ஆனா சர்வகட்சி கூட்டத்துல கலந்துக்காதவங்களாம் யாரு? எல்லாம் bjp என்டிஏ கூட்டணியில இருக்கவங்க. அமமுக மட்டும் கலந்துட்டு இருக்கு. கலந்துக்கிட்டவங்க எல்லாம் யாரு? திமுக, திமுகவுக்கு எதிர்கட்சி. அதிமுக திமுகவோட பிரதான எதிர்கட்சி. அப்போ இந்த பிரச்சனை இன்னும் பல ரூபங்கள்ல வெளி வரத்தான் செய்யும். என்ன சிம்பிள் ரீசன் என்னன்னா, இது நாட்டிலேயே பெரிய விவாதங்களை இது கிரியேட் பண்ணக்கூடிய விஷயம். அப்போ அதிமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சா MGR இன் கொள்கை jayalalithaவின் கொள்கையில சமரசம் செஞ்சுக்குவாங்களா? ரொம்ப அடி வாங்கிடுவாங்க. அதாவது மைனாரிட்டி ஓட்டு அந்த கதையெல்லாம் விட்டுருங்க, நான் அதை நம்புறதே இல்லை. அதே மாதிரி ஓட் டிரான்ஸ்ஃபர், ஒரு கட்சியோட கூட்டணி வச்சோம்னா அந்த கட்சி ஓட்டு நமக்கு அப்படியே கிடைக்கணும்ல, கிடைக்குதா இன்னைக்கு? எங்கெங்க கிடைக்குது? திருப்பியும் உள்ளூர் பிரச்சனைகள் எல்லாம் தான் சேர்ந்து எதிரொலிக்குது. கூட்டணி என்பதே வந்து தொகுதிகளை பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு ஏற்பாடு. மேகங்கள் திரண்டு மழை பொழிவதில்லை, காகங்கள் கூடி பங்கிட்டுக் கொள்வது. இதை தாண்டி அதுல ஒன்றும் இல்லை. கொள்கையெல்லாம் வேண்டாம். ஆனா தமிழ்நாட்டோட ஒரு அறுபது வருஷ சரித்திரம், அதிமுகவோட நிறுவன தலைவர் என்ன சொன்னாரு, அதற்கு பிறகு பெரும்புகழோட ஆட்சி செஞ்ச jayalalitha என்ன சொன்னாங்க, இதை தாண்டி அதிமுக வர முடியாதுல்ல. ஏன்னா இப்ப சமீபத்திய இந்த ரெண்டு பிரச்சனையும் அது கொழுந்து விட்டு எரியுது. அதெல்லாம் உணர்ந்து அதிமுக வந்து சர்வகட்சி கூட்டத்துக்கே போச்சு. கூட்டத்துக்கு போயிட்டு இருந்தாலும் திமுக திமுக எதிர்ப்பு நிலைப்பாடை கைவிடக்கூடாதுங்கிறதுக்காக djayakumar வெளியில வந்து பிரஸ் மீட்ல இல்ல இப்ப என்ன டைமிங் என்ன ஆச்சு அப்படி இப்படின்னு கேள்வியை கேட்கிறாரு. கூட்டத்துக்குள்ள என்ன பேசினாரு? ஏழு சதவீதம் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகணும். அவரோட அவர் கொண்டு வந்த திருத்தத்தை எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க சர்வகட்சி கூட்டத்துல. கூட்டத்துக்குள்ள பம்மிட்டு தானே இருந்தாரு சர்வகட்சி கூட்டத்துல ஜெய djayakumar. ஏன் பம்முனாரு? ஏன் பம்முனாருன்னா அதை தாண்டி பேசினா அது MGR எழுத்து பேசுனதாயிரும். பிரஸ்ல வந்து அவரு வேற மாதிரி பேசுறாரு, அவ்வளவுதான். மற்றபடி இந்த விஷயத்துல எந்த கட்சியும் சமரசம் பண்ண முடியாது. சமரசம் பண்ணா எல்லாருமா சேர்ந்து எல்லா கட்சியும் கிளி கிளின்னு கிழிச்சு தோல் உரிச்சு தொங்க விட்டுருவாங்க, வாய்ப்பே இல்லை. அப்படின்னா bjp யோட எப்படி அதிமுக கூட்டணி வைத்தால் என்ன லாபம்? ஓட்டு வங்கி கூடிருமா? குறையும். சரி, bjp கேட்கிற சீட்ல ஏற்கனவே அதிமுக ஒர்க் பண்ணியிருக்குமே, தொண்டர்கள் பலம் கூடிருமா? பயங்கர பிரச்சனையா மாறும். கூட்டணிங்கிறது தலைவர்கள் கை குலுக்கிறது இல்லை. தேர்தல் நேரத்துல தொண்டர்கள் இணைந்து வேலை பார்க்கணும்ல, இல்லைன்னா அது வேட்டணி அதெல்லாம் மாறும். நம்ம எத்தனை இது பார்த்துருக்கோம், பொருந்தா கூட்டணி எல்லாம் திமுக congrass கூட்டணி எண்பதுல என்னங்க ஆச்சு, மண்ணை கவிருச்சு. அதிமுக கூட்டணி jayalalitha காலத்துல தொண்ணூத்தி ஆறுல congrass அதிமுக கூட்டணி என்னாச்சு, கீழே விழுந்து மண்ணை கவிச்சு. நம்ம பார்த்தது தானே அது எல்லாமே. அப்ப பொருந்தா கூட்டணி லாபம் தருமா? தராது. ஏன்? தொண்டர்கள் வேலை பார்க்க மாட்டாங்க, அவ்வளவுதான். அது எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி தெரியாம இருக்கும், கீழே இருந்து மேல வந்தவருக்கு? அப்ப ஏன் இப்ப அப்படி ஒரு மாதிரியா பதில் சொல்லி இவ்வளவு விமர்சனங்களை கொண்டு வர்றாரு மழுப்பலா? ஏன்னா அவருக்கான பிரச்சனைகள், குறிப்பா ரெட்டையில சம்பந்தமான தேர்தல் ஆணைய வழக்கு இருக்கு இல்லைங்களா, இவங்க எல்லாம் போட்டு வச்சிருக்காங்கல்ல. தேர்தல் ஆணையம் கம்ப்ளீட்டா அவுட் அண்ட் அவுட் அது bjp கண்ட்ரோல்ல இருக்கு. அவங்க ஏதாவது குட்டையை குழப்பிட்டா அது கட்சிக்கு ஒரு பலவீனமா தெரியும். ஏன்னா ரெட்டையிலேயே தொலைச்சிட்டாருன்னு ஆயிரும். அதுக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ஜெயிக்கலாம், ஜெயிச்சா edappadi இமேஜ் கூடும், ரெட்டையிலேயே டிஃபெண்ட் பண்ணாருங்கிற இமேஜ் கூடும். ஆனா அது வரைக்கும் ஏற்படுகிற பதபதைப்பு இருக்குல்ல. இப்போ வேலுமணி எல்லாம் எடப்பாடி பழனிசாமியோட லைன் ஆஃப் திங்கிங்ல இல்ல, அது நல்லா தெரியுது. வேலுமணி வீட்டு திருமணம், திருமணத்துல வந்து கொண்ட தலைவர்கள், அவங்களுக்குள்ள இருந்த நெருக்கம், அப்புறம் சிவராத்திரி விழாவில் amitsha வை வேலுமணி தனியாக சந்திச்சு பேசினாருன்னு சொல்லப்படுகிற விஷயம், செங்கோட்டையனோட மேட்டர், இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமியின் கருத்துக்கு எதிராக ஒரு அணி வந்து, அதுவும் குறிப்பா சீனியர் தலைவர்கள் கொண்ட அணி அதிமுக இருக்கு. அப்ப அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு என்ன வழி? இல்லைங்க, ஆறு மாசத்துக்குள்ள எல்லாம் மாறும், bjp கூட்டணி வந்துடும். இப்ப நம்ம அதிமுக விட்டு வெளியில வந்துட்டோம்னா நமக்கு தான் ஆபத்து, சீனியர் தலைவர்கள்லாம் பம்மிடுவாங்க. யோசிச்சு பாருங்க. எடப்பாடி பழனிசாமி டபுள் கேம் ஆடுறாரு, ஆடுறாரா இல்லையா? ஒரு பக்கம் ரெட்டையிலேயே காப்பாத்துன மாதிரி ஆச்சு, இன்னொரு பக்கம் சீனியர் தலைவர்களுக்கு ஆப்படிச்ச மாதிரி ஆச்சு. இது கிளாசிக்கல் டபுள் கேமுங்க, கிளாசிக்கல் பொலிட்டிக்கல் டபுள் கேம்.
இந்த சூழல் இருக்கும்போது மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கம்ன்றதெல்லாம் தமிழ்நாட்டுல ஒரு வரவேற்புக்குரிய விஷயமா இருக்குமா பாஜகவுக்கு?
இல்ல, அடிப்படையில் ஒண்ணு பாருங்களேன், மும்மொழி கொள்கை, இந்தி எதிர்ப்பு, தமிழ் உணர்வு, முப்பது வயசு இல்லைன்னா நாற்பது வயசுக்கு கீழே இருக்கவங்களுக்கு அது இருக்கா? எனக்கு அது டவுட்டாக தான் இருக்கு. ஆனா அரசு பள்ளி மாணவர்கள் அவங்களுக்கு வந்து கூடுதல் சுமையா ஒரு மொழியை கற்றுத்தரணும், அதுக்கு நிறைய பேருக்கு அதுக்கு எதிர்ப்பு இருக்கு. என்ன காரணம்னா, கிராமங்கள் ரொம்ப வசதி இல்லாதவங்க தானேங்க அரசு பள்ளியில சேர்க்கிறாங்க. கொஞ்சம் வசதி இருந்தா கூட, ஈவன் ஒரு வீட்டுல இல்ல பணிப்பெண்ணா இருக்கிறவங்க கூட அவங்க பிள்ளைகளை ஏதோ கடன் உடனே வாங்கியாவது தனியார் பள்ளியில தான் சேர்க்கிறாங்க, அரசு பள்ளியில சேர்க்கறது இல்லை. அரசு பள்ளியில இருக்கவங்க இன்னும் அதுக்கும் கீழே போயிடுறாங்க. குறிப்பா கிராமங்கள் பாத்தீங்கன்னா விவசாய குடும்பங்களை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. அப்ப ஏற்கனவே அவங்களுக்கு சப்ஜெக்ட் படிக்கிறதுக்கே சிரமப்படுறாங்க. சயின்ஸும் இங்கிலீஷும் மேத்ஸும் வாழ்க்கைக்கு தேவை. தமிழே கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாங்க. கூடுதலா ஒரு மொழி, சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, நான் பல மொழிகளை கற்றுத்தர போயிறேன். கற்றுத்தாங்க, யார் வேணான்னு சொன்னா? அரசு பள்ளிகள்ல கல்விக் கொள்கை என்னங்கிறதான் கேள்வி. நம்மை பொறுத்தவரையில் நமது கொள்கை என்னவென்றால், அரசு பள்ளி மாணவ மாணவியருக்கு கூடுதல் சுமை வேண்டாம், அவங்க இஷ்டப்பட்டா வெளியில போய் கத்துக்கிட்டோம். கம்பல்சரியா ஒரு பாடத்தை கொண்டு வந்தீங்கன்னா அதுல பாஸ் பண்ணணுங்கிற கம்பல்சன் வருது. நூத்துக்கு முப்பத்தஞ்சு மார்க்கு சயின்ஸ்லயும் மேத்ஸ்லயும் இங்கிலீஷ்லயும் எடுக்கிறதுக்கு ஒரு கிளாஸ்ல தொண்ணூறு சதவீதம் பேருக்கு முடியாதுங்க. ஃப்ரண்ட் பெஞ்சரா இருக்கிற பத்து பிள்ளைகள் தாங்க அப்படி இருக்கு. பேக் பெஞ்சரா இருக்கவங்களுக்கு முடியாது, உண்மையிலேயே முடியாது. இனி போய் annamalai போய் அரசு பள்ளி மாணவர்கிட்ட எல்லாம் பேசுறது, நான்லாம் எங்க கிராமத்துல எல்லா அரசு பள்ளி மாணவர்கள்ட்டையும் பேசுவாங்க, தொடர்ந்து போன்ல கான்டாக்ட் பண்ணிட்டே இருப்பேன். அவங்களுக்கு ஒரு உற்சாகம் கொடுக்கணும்னு நான் நினைப்பேன். பிளஸ் டூ பரீட்சை நடக்கா, பிளஸ் டூல வர்ற எங்க ஊர் ஸ்கூல்ல வந்து நல்ல மார்க் எடுக்கிற பிள்ளைகளுக்கு ஏதாவது கிஃப்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் கொடுத்துருவேன். இது எதுக்குன்னா அவங்கள ஒரு சந்தோஷப்படுத்தவும் ஊக்குவிக்கவும் தான். அப்போ அரசு பள்ளி மாணவர்களுக்கு கூடுதல் மொழி கற்றுத்தரணும்னு எந்த அரசு பள்ளி மாணவர்கள் வந்து annamalai ட்ட கேட்டாங்க? ஆனா அவர் bjp யோட கொள்கையை சொல்றாரு. bjp தலைவரா கையெழுத்து இயக்கம் நடத்துறாரு. எத்தனை கையெழுத்து வேணாலும் போட முடியும். மாத்தி மாத்தி இடது கையிலையும் வலது கையிலையுமா வந்து வரிசையில ஆள் நிறுத்தி கையெழுத்து போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது. அது கூட டிஜிட்டல் சிக்னேச்சர் தான், நேரடியா போட வேண்டாம், அவரே சொல்லிட்டாரு டிஜிட்டல் சிக்னேச்சர் தான்ட்டாரு, இன்கம் டேக்ஸ் மாதிரி. இப்போ டிஜிட்டல் சிக்னேச்சர்னா அது அதுக்கெல்லாம் ஒன்றும் அர்த்தமே கிடையாதுங்க. அப்ப annamalai எதுக்காக இந்த முயற்சி செய்யறாரு? அவருக்கு அவரோட பதவி அது நீடிக்குமா நீடிக்காதா? தமிழிசை வேற அவங்க அதிரடியா செஞ்சு கைதாகுறாங்களே, நமக்கு ஆபத்து. அரசியல்வாதியே அவங்களுக்கு ஆபத்து வந்தாதாங்க எப்பவுமே முழிச்சுக்குவாங்க. அதுதான், அவ்வளவுதான். அதை தாண்டி இவரோட கையெழுத்து இயக்கம்லாம் தமிழ்நாட்டோட தலையெழுத்தை மாத்திரணும்னு நான் நம்பலை. ஆனா அரசு பள்ளி மாணவர்களுக்கு நம்ம மூணாவது மொழி தேவையில்லை, கூடுதல் சுமை. விரும்புனா வெளியில படிக்க ஆயிரம் வசதி இருக்கு. நம்ம சமச்சீர் கல்வி கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொண்டு வந்தாச்சு ஃபுல்லா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொண்டு வந்து இன்னைய தேதிக்கு சிபிஎஸ்சியை தவிர மற்ற எல்லா பள்ளிகள்லையும் பிரதான பாடங்களுக்கு ஒரே பாட புஸ்தகம் தான், தமிழ்நாடு கவர்மெண்ட் பாட புஸ்தகம். என்னைக்காவது Annamalai வந்து ஓய்வு நேரம் இருந்தா இந்த பாட புஸ்தகத்தை வாங்கி புரட்டுனா தெரியும் மற்ற ஊரு பாடத்திட்டத்துக்கும் நம்ம பாடத்திட்டத்துக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம்னு. இவர் சொல்ற மும்மொழி திட்டம் அமல்ல இருக்கிற மாநிலங்கள்ல இருந்து ஏன் சாரி சாரியா இங்க வந்து வேலை தேடி வராங்க? மொழி படிக்கிறது அவங்க இஷ்டங்க, அவ்வளவுதாங்க. அது எப்படி நீங்க பாடத்திட்டத்துக்குள்ள கொண்டு வருவீங்க? இந்த கேள்விக்கு Annamalai விடையே சொல்லலை. ஆனாலும் அவரு இயக்கம், ஏன்னா அவரு டெய்லி செய்தியில இருக்காரு, செய்தியின் நாயகன், டெய்லி செய்தியில இருக்கணும், அவ்வளவுதான். இதை தாண்டி அவருக்கான நோக்கம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியும்.
நன்றி சார். மற்றொரு நேர்காணல சந்திப்போங்க சார்.